சிவ பார்வதி தெய்வீக காதல் கதை. ஒரு காலத்தில் பிரபஞ்சத்தின் முழு சக்தியும் சிவபெருமான் ஒருவரிடமே இருந்தது. அவர் தியானத்தில் மூழ்கி உலக காரியங்களிலிருந்து விலகி கைலாய மலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அதே சமயம் சதிதேவி என்று அழைக்கப்பட்ட அம்மை சிவனின் மனைவி, தக்ஷ பிரஜாபதியின் மகள். சதிதேவியின் தியாகம். தக்ஷன் சிவனை மதிக்காதவர். ஒரு பெரிய யாகம் நடத்தினார். அதில் எல்லா தேவர்களையும் அழைத்தார். ஆனால் சிவனை அழைக்கவில்லை. சதிதேவி இதனால் மிகுந்த துக்கமடைந்தார். தந்தையின் யாகத்திற்கு சென்றார். அங்கே சிவனை அவமதித்ததை தாங்க முடியாமல் அவள் தன்னையே யாக நெருப்பில் அர்ப்பணித்தாள். சிவனின் கோபம். இந்த செய்தி அறிந்ததும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டார். வீரபத்ரரை உருவாக்கி யாகத்தை அழித்தார். சதியின் உடலை தோளில் சுமந்து உலகமெங்கும் தாண்டவம் ஆடினார். உலகம் அழிவை நோக்கி சென்றது. உலகத்தை காக்க விஷ்ணு பெருமான் சதியின் உடலை சக்கரத்தால் துண்டித்தார். அங்கங்கே விழுந்த இடங்கள் சக்தி பீடங்களானது. சதிதேவி பார்வதி தேவியாக ஹிமவான் ராஜாவின் மகளாக மீண்டும் பிறந்தாள். பார்வதியின் தவம். சிவனை மீண்டும் அடைய பார்வதி தேவி கடுமையான தவம் செய்தாள். உணவின்றி அசைவின்றி வருடக்கணக்கில் தவம். அவளின் பக்தியும் பொறுமையும் சிவனின் மனதை உருக செய்தது. சிவ பார்வதி கல்யாணம். சிவபெருமான் பார்வதியின் தவத்தை ஏற்று திருமணம் செய்ய சம்மதித்தார். கைலாய மலையில் தேவர்கள் சாட்சியாக சிவ பார்வதி திருக்கல்யாணம் நடந்தது. அர்த்த நாரீஸ்வரர் தத்துவம். திருமணத்திற்குப் பின் சிவசக்தி ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்த அர்த்த நாரீஸ்வரர் வடிவம் தோன்றியது. ஆண் பெண் அல்ல, சக்தி சக்தியற்ற சிவனில்லை. கதை சொல்லும் கருத்து: உண்மையான காதல் மறுபிறவியிலும் தொடரும். தவம் பொறுமை இருந்தால் இறைவனும் உருகுவான். சிவன் ஈக்குவல் டு சாந்தம், சக்தி ஈக்குவல் டு இயக்கம்.